நம்ம மாடி தோட்டத்தில் கொஞ்சம் தக்காளி ஒரு ரெண்டு பழம், கொத்தவரை, அவரைக்காய் எல்லா செடியிலையும் பூ இருக்குது. அறுவடை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஐயோ, என்னமோ கடிச்சி வச்சுருக்குது. நான் கூட நல்லாயிருக்குன்னு நினச்சினேன். தக்காளி புழு போச்சு. பார்க்குறப்ப நல்லா இது இருந்துச்சு. ரெண்டு பழம் வேஸ்ட். வந்தது ரெண்டே ரெண்டு பழம்தான், அதுவும் வேஸ்ட்டாக போச்சுங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. இங்கே தக்காளி இருக்குது, இன்னும் பழுக்கலை, ஆனால் பழுக்கும். கொத்தவரை கொத்தவரையாச்சும் அறுவடை பண்ணலாம். தக்காளி ரெண்டு தான் இருந்துச்சு. சரி நல்லா இருக்குன்னு நினச்சேன், அதனால் என்னமோ சாப்பிட்ருக்கு. கொத்தவரையும் இன்றைக்கி ஒரு நாம்புக்கு மேலே இருக்குங்க, அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது. தக்காளி செடி வந்து தானாக முளைச்சது தான் கம்போஸ்டிங்கில் இருந்து. நான் சரியா பிடுங்கி வீசாட்டின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு டப்பாவில் நட்டு வச்சேன். நல்லா தான் வருது. பூச்சி சாப்பிட்றதுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுங்க, புழுவை ஏதோ சாப்பிட்ருச்சு. அது எப்போ சாப்பிட்டுச்சுன்னு தெரில, கவனிக்கல, இல்லைன்னா கொன்றுப்பேன். கொத்தவரை பாருங்கள் நல்லா. ஃபஸ்ட்டே மூணு பழம் கீழே விழுந்து கிடந்துச்சு. இதே இப்படி இருக்குது. இதுலேயும் பாருங்கள், நல்லா நிறைய காய் இருக்குது. ஒரு பத்து காய்க்கு மேலேயே இருக்குது. தக்காளி, சக்கரவள்ளி கிழங்கு கொடி பாருங்கள் மேல் வரைக்கும் வந்துருச்சு. இந்த தக்காளி செடி நல்லா பெருசாக இருக்குது. பூவும் நிறைய எடுத்திருக்கு. அவரைக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். தண்ணி இப்போ தான் ஊற்றுனேன். அவரைக்காய் பாருங்கள், நிறைய பிஞ்சு இருக்குது. நிறைய பிஞ்சும் இருக்குது, காய் கொஞ்சம் இருக்குது இன்றைக்கி. எனக்கு இன்றைக்கி தேவையான காய் கொஞ்சம் அறுவடை கிடச்சிருச்சு. பருப்பில் போடுறக்கு. முள்ளங்கி பாருங்கள் ஒன்று இருக்குது.
காய் அறுவடைலாம் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி பூ அறுவடை அடுத்தது. இன்றைக்கி பூக்களும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இதில் நேற்று ஒரு பூ பூத்து கீழே போயிடுச்சு, பூத்துருச்சு. Rose colour table rose adenium. இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பூ பூத்துருக்கு. அழகாக கொத்தோடு இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இங்கே மேலேயுமே ஒரு மூணு பூ இருக்குது. அப்புறம் காய் நிறைய விட்ருக்கு. காயிலேருந்து கூட விதை சேகரிக்கலாமாம்மா, பார்க்கலாம். ஒரு ரெண்டு மூணு காய் விட்டு பார்க்கலாங்க. செவந்தி ஒன்று ரெண்டு இருக்குது. இதில் பாருங்கள், இதெல்லாம் பழைய செடிங்க. ஆடி மாதமே வச்சேன், அறுவடையே முடிஞ்சு மறுபடியும் இது பூ எடுத்து வந்துட்டுருக்கு. மறுபோகம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியானபடி தெரில. மறுபடியும் பூ எடுத்து வந்துட்டுருக்கு. மொட்டுக்கள் மொட்டுக்கள் எடுத்து பூ வந்துட்டுருக்கு. ஏன் இன்னைக்கு உளர்றேன்? எனக்கு இது ஒரு டவுட் மாதிரி சொல்லுங்கள், நான் ஷார்ட்ஸ்லேயும் சொல்லியிருக்கேன். இந்த செடி வந்து பாருங்கள், ஸ்வீட் லெமனு. கீழேருந்து ஒரு கிளை வந்துச்சுங்களா, அப்படியே சிலு சிலுன்னு போயிட்டே இருக்குது. காயும் பிடிக்கல, பிஞ்சியும் பிடிக்கல. இது கட் பண்ணி விடலாமான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்குது. கட் பண்ணால் தான் மறுபடியும் அந்த சைட்லேருந்து வரும்னு நினைக்கிறேன். இதில் பிஞ்சு பூ பிடிக்குமா பிடிக்காதா தெரியலையே. பாருங்கள், அப்படியே போயிட்டுருக்கு. ஆனால் இது ஒட்டு ரகம் தானே. இந்த ரோஸில் சைடில் ஆறு இலை வருதுல்ல, அந்த மாதிரி இருக்குமோ என்னன்னு தெரில. ஆனால் இந்த கிளையில் அவ்வளோ பிஞ்சு காய் விட்டுட்டே இருக்குது. இது ஏன்னா இப்படியே நெட்டாக போயிட்டுருக்கு. இந்த அத்திப்பழம் நாளைக்கு பறிச்சிக்கலாம். அத்தி செடியும் பாருங்கள், நல்லா பெருசாகிடுச்சு, தாறுமாறாக போயிட்டுருக்கு. காஷ்மீர் ரோஸ் ஒரு ரெண்டு இருக்குது. டேபிள் ரோஸ் இன்றைக்கி கொஞ்சம் இருக்குது பூக்கள். புதினா, பிரண்டை, பாலக்கீரை கூட இருக்குது. ஊர்லேருந்து அரசணிக்காய், சுரக்காய், அப்புறம் அவரைக்காய், தட்டக்காய் எல்லாம் கொண்டு வந்தாங்களா. அது இல்லாமல் நானும் ஒரு ரெண்டு மூணு காய் வாங்கி வச்சுட்டு அதெல்லாம் இருக்குது. காலி ஆகட்டும், அதுக்கப்புறம் எல்லாம் பறிச்சிக்கலாம். நம்ம தோட்டத்தில் இருக்கிறது எங்கேயும் போகாது, இங்கே தான் இருக்கும். கருவேப்பிந்தழை செடி இது, அந்த ரெட்டு கலர் செம்பருத்தி. இதில் இன்றைக்கி ரெண்டு பூ இருக்குங்க. சாதா ரோஸ்.
கழுநீர் தண்ணி ரெண்டு நாளாக ஊறிக்கிட்டே தான் இருக்குது, கொடுக்கல. இன்றைக்கும் நல்லா வெயில் ஏறிடுச்சு. மாடிக்கு வந்து தண்ணி ஊற்றினேன் எல்லா செடிங்களுக்கும். அவ்வளோ மொட்டுக்கள் பாருங்க. பழைய செடி இதெல்லாம், அஞ்சு வருத்த செடி, இன்னும் பூக்கள் கொடுத்துட்டே தான் இருக்குது. மண்கலவை கூட மாற்றலை, செடியும் மாற்றலை, அதே டப்பாவில் தான் இருக்குது. சத்துக்கள் மாத்திரம் கொடுத்துட்ருக்கேன். நல்லா பெரிய பெரிய டப்பாவில் வச்சுருக்கேங்க. ஒயிட் ரோஸ், சாதா ரோஸ், இங்கே ஒரு பூ இருக்குது. மேலே பாருங்க ரெண்டு இருக்குது. ஆமாடி, இது எப்படி பறிக்கிறது? ஒரு பூ கீழே விழுந்துருச்சு. இனியெல்லாம் நல்லா வெயில் காலம் ஆயிடுச்சு. தோட்டத்துக்கு கரெக்டாக நான் காலையிலேயே சாயங்காலம் ரெண்டு டைம் தண்ணி கொடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே கொடுத்துட்டோம்னா கொஞ்சம் செடிங்க தாங்கும். சாயங்காலம் கொடுக்குறத விட வெயில் காலத்தில் காலையில் கொடுத்தா ரொம்ப நல்லது செடிங்களுக்கு. இந்த வேருக்கெல்லாம் ஈட்டு இறங்காதில்ல, ஃபுல்லாக ஈட்டு இறங்கி அப்படியே கொதிச்சிட்ருக்கோம். சாயங்காலம் தண்ணி கொடுத்தோம்னா செடிங்க வளர்ச்சி பாதிப்பாகும்னு நினைக்கிறேன். அப்புறம் மெயினாக சங்குப்பூச்சி இல்லைங்க. இப்போ வெயில் காலம் வந்ததுமே ஒரே சங்கு பூச்சி கூட கிடையாது. இந்த குளிர் காலத்தில் மழை பெஞ்சிட்டு இருந்தப்ப அவ்வளோ சங்குப்பூச்சி இருந்துச்சு. இப்போ ஒன்று கூட இல்லை, எல்லாம் செத்துருச்சு அப்படி இருக்குது. எங்கே போச்சுன்னு தெரில. கரெக்டாக இந்த குளிர் பனியில் தான் வருமா அப்படி இருக்குங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கான அறுவடை. இந்த ரோஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக எத்த சோட்டிருக்கு. இது அப்படியே சாமிக்கு தான் வைக்க போகிறேன். என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.